I V M.
It's story time.
Panchok கிட்ட மாட்டிக்கிட்ட கோராமுள்ளிக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு இந்த பகுதியில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த கதைகளை இப்போ நீங்க Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்லையும் மற்ற ஆடியோ தளங்களிலும் கேட்கலாம். Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. சதின்கிரியிலேந்து கிளம்பி பஞ்சோக் மறுபடியும் புய்கார் கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாரு. தனக்கு ஒரு பேய் அடிமையா கிடைச்சிருக்கிறத அவரால கொஞ்சம் கூட நம்ப முடியல. கோராமுள்ளியோட அங்கிய ரொம்ப பத்திரமா வச்சிருக்கணும், அது தங்கிட்ட இருக்கிறது யாருக்கும் தெரியாம பாத்துக்கணும், முக்கியமா தன்னோட மனைவிக்கு தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு பஞ்சோக் நினைச்சாரு. பஞ்சோக்கோட மனைவி பேரு மஞ்சுளா தேவி. அவங்களுக்கு மட்டும் கோராமுள்ளியோட அங்கி தங்கிட்ட இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அத பத்தி ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த பதில் அவங்களுக்கு திருப்தியா இல்லைன்னா அதுலேருந்து இன்னும் நாலு கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு ரகசியத்தை மனசுக்குள்ள வச்சு காப்பாத்தவே தெரியாது. கோராமுள்ளியோட அங்கி தங்கிட்ட இருக்கிற விஷயத்த இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பெருமையா சொல்லிடுவாங்க. அதனால தனக்கு பல சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தங்கிட்ட ஒரு பேய் அடிமையா இருக்கிற விஷயம் இந்த ஊர் மக்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் தனக்கு நல்லது அப்படின்னு பஞ்சோக் நினைச்சாரு. அவரு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே அவரோட மனைவி அவர்கிட்ட, போன விஷயம் என்ன ஆச்சு, அந்த பேய விரட்ட முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டாங்க. உடனே பஞ்சோக் அவங்க கிட்ட, இது வரைக்கும் நூறு பேய்க்கு மேல விரட்டியிருக்கேன், இந்த பேய விரட்டுறதா எனக்கு ஒரு பெரிய விஷயம், அது கதறிக்கிட்டே அந்த ஊரை விட்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அந்த பேய விரட்டினதுக்கு அந்த ஊர் மக்களும் ஊர் தலைவரும் உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, அதை கொடுங்க அப்படின்னு அவரோட மனைவி கேட்டாங்க. உடனே பஞ்சோக் தனக்கு வந்த பரிசு பொருட்கள் எல்லாத்தையும் அந்த ஊர் தலைவர் கொடுத்த பணம் மொத்தத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தாரு. ஆனா கோராமுள்ளியோட அங்கிய மட்டும் கொடுக்காம தானே தன்னோட உடைகளுக்கு நடுவுல அதை மறைச்சு வச்சுட்டாரு. அவரு சொன்ன மாதிரியே ரெண்டு நாள் கழிச்சு கோராமுள்ளி அவரோட வீட்டுக்கு வந்துச்சு. அவரு அதுகிட்ட, நான் கோராமுள்ளின்னு கூப்பிட்டா மட்டும்தான் நீ வரணும், நீ வரும்போது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாரோட கண்ணுக்கும் தெரியக்கூடாது, நான் சொல்ற வேலைகளை செய்யறது மட்டும்தான் இனிமே உன்னோட வேலை, புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டாரு.
கோராமுள்ளியும் வேற வழியே இல்லாம, நீங்க சொன்ன வேலைகளை எல்லாம் செய்யறேன், ஆனா தயவு செஞ்சு என்னோட அங்கிய மட்டும் என்கிட்ட திருப்பி கொடுத்துடுங்க அப்படின்னு கேட்டுச்சு. இப்ப பஞ்சோக் அதுகிட்ட சொன்னாரு, நான் சொல்ற வேலையெல்லாம் நீ ஒழுங்கா செஞ்சுகிட்டு இருந்து உன்னோட அங்கிய உனக்கு திருப்பி கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணும்போது நானா உன்னோட அங்கிய உன்கிட்ட திரும்பி கொடுப்பேன். அது வரைக்கும் நீ அங்கிய கொடு அங்கிய கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது குளிர்காலமா இருந்ததுனால ஒவ்வொரு நாளும் பஞ்சோக் வீட்டு வாசல்ல சேர்ற உறைபனி எல்லாம் சுத்தப்படுத்துற வேலைய முதல்ல கோராமுள்ளிக்கு கொடுத்தாரு. கோராமுள்ளி ஒவ்வொரு நாளும் பொழுது விடியறதுக்குள்ள எழுந்திருச்சு அந்த உறைபனி எல்லாம் சுத்தப்படுத்தி வைக்கும். பஞ்சோக்கோட மனைவிக்கே இது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. மத்த எல்லார் வீட்டு வாசல்லையும் உறைபனி கொட்டி கிடக்கும்போது நம்ம வீட்டு வாசல் மட்டும் சுத்தமா இருக்கு பாருங்க அப்படின்னு அவங்க அடிக்கடி பஞ்சோக் கிட்ட சொல்லுவாங்க. பக்கத்துல யாரும் இல்லைங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு பஞ்சோக் கோராமுள்ளின்னு மெதுவா முணுமுணுப்பாரு. உடனே கோராமுள்ளி அவர் முன்னாடி வந்துடும். அவர் சொல்ற எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து மறைஞ்சு போயிடும். மறுபடியும் பஞ்சோக் கூப்பிடுறதுக்காக அவர் வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு ஆப்பிள் மரத்திலேயே காத்துக்கிட்டு இருக்கும். ராத்திரி வேளையிலையும் அங்கதான் தூங்கும். குளிர்காலம் வந்த உடனே அவரோட நிலத்தை எல்லாம் உழுது அதுல பார்லி பயிரிடுற வேலைய பஞ்சோக் கோராமுள்ளிக்கு கொடுத்தாரு. அந்த நிலத்தை கஷ்டப்பட்டு உழுது அதுல பார்லிய விதைச்சு பயிருக்கு தேவையான தண்ணீரை மலை அடிவாரத்திலேந்து கொண்டு வந்து ஊத்தி பார்லி பயிருக்கு நடுவுல இருக்கிற களையெல்லாம் எடுத்து அறுவடைய செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள கோராமுள்ளி ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு. அது இது வரைக்கும் இப்படியெல்லாம் வேலை செஞ்சதே இல்லை. பனிக்காலத்துல உறைபனிய சுத்தப்படுத்துறது, குளிர்காலத்துல பார்லிய விதைச்சு அறுவடை செய்யறது, கோடை காலத்துல பைன்மர காடுகளுக்கு போய் விறகுகளை பொறுக்கிக்கிட்டு வர்றதுன்னு கோராமுள்ளிக்கு ஒவ்வொரு நாளும் வேலை சரியா இருந்துச்சு. நாளாக நாளாக தன்னோட அங்கிய பஞ்சோக் திரும்ப கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையே கோராமுள்ளிய விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சுது. இனிமே வாழ்நாள் முழுக்க பஞ்சோக்குக்கு அடிமையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அதுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. பஞ்சோக் அவரோட வேலைகள் எல்லாத்தையும் கோராமுள்ளிய செய்ய சொன்னதுனால நாளாக நாளாக பஞ்சோக்கோட உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. அவர் ஒரே இடத்துல உக்காந்துகிட்டு கோராமுள்ளிய எல்லா வேலைகளையும் வாங்கிக்கிட்டு இருந்தாரு. ஆனா பாவம் கோராமுள்ளி தான் நாளுக்கு நாள் உடல் எடை குறைஞ்சு மெலிஞ்சுகிட்டே போச்சு. பஞ்சோக் இப்ப ஜோதிடம் பாக்கறத விட்டுட்டாரு, பேய் ஓட்டுறத விட்டுட்டாரு, ஆவிகளை கூப்பிட்டு பேசுறதையும் விட்டுட்டாரு, அந்த ஊருக்கு கோடாங்கியா இருந்த தன்னோட குறி சொல்ற வேலையையும் விட்டுட்டாரு. அவருக்கு இப்ப அவரோட பார்லி வயல்லேந்து தேவையான அளவுக்கு மேலேயே பணம் வர ஆரம்பிச்சுது. அது எல்லாத்துக்கும் காரணம் கோராமுள்ளியோட உழைப்பு தான்.
ஆனா பஞ்சோக் ஒரு பெரிய சோதிடருங்கிறதுனால அந்த ஊர்ல அவருக்கு இருந்த மதிப்பும் மரியாதையும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அந்த ஊர் விஷயம் எதுவா இருந்தாலும் ஊர் தலைவர் பஞ்சோக்கோட ஆலோசனைய கேட்கறதுக்காக அவரோட வீட்டுக்கே வருவாரு. இப்படி இருந்தப்போ புய்கார் கிராமத்திலேந்து ரொம்ப தொலைவுல இருந்த இன்னொரு கிராமத்துல கோவில் திருவிழா ஒண்ணு வந்துச்சு. அந்த கோவில் திருவிழாவை நடத்துற குழுவுக்கு பஞ்சோக்க அந்த கிராம மக்கள் தலைவரா நியமிச்சாங்க. அந்த கிராம மக்கள் தனக்கு இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தது பஞ்சோக்குக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அவரும் அந்த பதவியை ஏத்துக்கிட்டாரு. இதனால அந்த திருவிழா முடியற வரைக்கும் அவர் அடிக்கடி அந்த கிராமத்துக்கு போய்கிட்டும் வந்துகிட்டும் இருந்தாரு. விழாவுக்கு தேவையான வேலைகளை எல்லாம் அவரு செஞ்ச வேகத்தை பார்த்து அந்த ஊர் மக்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஆனா அந்த வேலைகளை எல்லாம் கோராமுள்ளி தான் செஞ்சிச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த விழா நடக்கிற அன்னைக்கு பஞ்சோக்கோட கவனம் முழுக்க அந்த விழாவிலேயே இருந்துச்சு. இதுதான் சரியான சமயம்னு நினைச்சு கோராமுள்ளி அங்கேந்து தப்பிச்சு சதின்கிரி கிராமத்துக்கு வந்து அந்த கிராமத்துல இருந்த ஒரு வயசான பேய சந்திச்சுது. அந்த பேய் பேரு மோட்டாமுள்ளி. அது ரொம்ப புத்திசாலியான பேய். பேய்களுக்கு வர எல்லா பிரச்சனைக்கும் மோட்டாமுள்ளி கிட்ட கண்டிப்பா ஒரு தீர்வு இருக்கும். கோராமுள்ளி தன்னோட பிரச்சனைகளை எல்லாம் மோட்டாமுள்ளி கிட்ட சொல்லி அழுதுச்சு. இனிமேலும் என்னால அவருக்கு அடிமையா இருக்க முடியாது. அவரு கொடுக்கற வேலையில நான் செத்தே போயிடுவேன் போல இருக்கு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சிச்சு. இப்ப மோட்டாமுள்ளி சொல்லிச்சு, எல்லை மீறி அட்டகாசம் செஞ்சா இப்படித்தான் ஆகும். நீ அந்த ஊர் தலைவரோட தாடிய தின்னதே தப்பு. அதுவும் ஊர் மக்கள் முன்னாடி தின்னதுனாலதான் அவங்க உன்னை ஊரை விட்டு விரட்டுறதுக்கு ஏற்பாடே செஞ்சாங்க. நீ எல்லை மீறி குறும்புத்தனம் செஞ்சது இப்ப உனக்கே வினையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிச்சு. கோராமுள்ளி அதுகிட்ட, நீங்க இந்த தடவை மட்டும் எப்படியாவது என்னை காப்பாத்தி விட்டுடுங்க. இனிமே நான் என்னோட குறும்புத்தனத்தை குறைச்சிக்கிறேன். எப்படியாவது அவர்கிட்டேந்து என்னோட அங்கிய மட்டும் எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்துடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்குச்சு. மோட்டா முள்ளி கொஞ்சம் யோசிச்சுட்டு, இப்ப மட்டும் அவருக்கு தெரியாம உன்னால எப்படி இங்க வர முடிஞ்சுது அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கோராமுள்ளி அதுகிட்ட, இன்னைக்கு கோவில் திருவிழா நடக்கிறதுனால அவரோட கவனம் முழுக்க அங்கதான் இருக்கு, அதனாலதான் என்னால தப்பிச்சு வர முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிச்சு. இப்ப மோட்டா முள்ளிக்கும் இதுதான் சரியான சமயம், இந்த சமயத்துல எப்படியாவது கோராமுள்ளியோட அங்கிய திரும்ப எடுத்துடணும் அப்படின்னு தோணிச்சு. உடனே அது ஒரு ஆடு மேய்க்கிறவன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு நேர புய்கார் கிராமத்துக்கு வந்துச்சு. பஞ்சோக் வீட்டுல இல்லைங்கிறது தெரிஞ்சிருந்தும் அது பஞ்சோக்கோட வீட்டு கதவை போய் தட்டிச்சு.
கதவை திறந்த பஞ்சோக்கோட மனைவி, நீங்க யாரு அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவங்க கிட்ட மோட்டா முள்ளி, நானும் பஞ்சோக்கும் சின்ன வயசுல ஒன்னா படிச்சவங்க, நல்ல நண்பர்கள். ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி அவரை பார்த்தப்போ இந்த பக்கமா வரும்போது என் வீட்டுக்கு வான்னு சொன்னாரு, அதான் அவர் இருக்காரான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்ப அவங்க சொன்னாங்க, அவரு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தோட கோவில் திருவிழாவுக்காக போயிருக்காரு, நாளைக்கு திரும்ப வந்துடுவாரு, நீங்க வேணா இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்கி இருந்து நாளைக்கு அவரை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மோட்டா முள்ளி அவங்க கிட்ட, நான் ஒரு திருமணத்துல பங்கெடுத்துக்கிறதுக்காகத்தான் இந்த ஊருக்கே வந்திருக்கேன். அந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடி மறுபடியும் வந்து பஞ்சோக்க பார்த்துட்டு போறேன். என்னோட சிவப்பு நிற அங்கி ஒண்ணு பஞ்சோக் கிட்ட இருக்கு, அதை மட்டும் நீங்க கொஞ்சம் தேடி எடுத்து கொடுத்தீங்கன்னா எனக்கு பெரிய உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே பஞ்சோக்கோட மனைவி, நீங்க கொஞ்சம் காத்துக்கிட்டு இருங்க, நான் தேடி பாக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சோக்கோட உடைகள் இருந்த இடத்துல சிவப்பு நிற அங்கி ஏதாவது இருக்கான்னு தேடினாங்க. அவங்களுக்கு கோராமுள்ளியோட அங்கி கண்ணுல பட்டுச்சு. இந்த மாதிரி ஒரு உடை பஞ்சோக் கிட்ட கிடையவே கிடையாது, அதனால வந்திருக்கிறவர் கேட்கறது இந்த அங்கியாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கோராமுள்ளியோட அங்கிய எடுத்துக்கிட்டு வந்து இதுவான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி மோட்டா முள்ளி கிட்ட காட்டினாங்க. அத பார்த்த உடனேயே அது பேய்கள் போட்டுக்கிற அங்கிதான்னு மோட்டா முள்ளிக்கு தெரிஞ்சிடுச்சு. அவங்களுக்கு நன்றிய சொல்லி அந்த அங்கிய வாங்கிக்கிட்டு வந்து மோட்டா முள்ளி கோராமுள்ளி கிட்ட கொடுத்துச்சு. கோராமுள்ளி இனிமே நான் யாருக்கும் தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படின்னு மோட்டா முள்ளி கிட்ட சொல்லிட்டு தன்னோட அங்கிய நன்றியோட வாங்கிக்கிட்டு போச்சு. கோவில் திருவிழாவிலேந்து திரும்ப வந்த பஞ்சோக் கிட்ட அவரோட மனைவி, உங்களை பாக்கறதுக்கு உங்க பழைய நண்பர் வந்திருந்தாரு, அவரோட அங்கி ஒண்ணு நம்ம வீட்டுல இருக்குன்னு சொன்னாரு, நான் தான் அதை தேடி எடுத்து அவர்கிட்ட கொடுத்து அனுப்பினேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே பஞ்சோக்குக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சு. இனிமே கோராமுள்ளி தனக்கு அடிமையா இருக்காதுன்னு தெரிஞ்சதும் அவரு பழையபடி ஜோதிடம் பாக்கறது, குறி சொல்றது, பேய் ஓட்டுறது, ஆவிகளோட பேசுறதுன்னு தன்னோட பழைய வேலைகளை எல்லாத்தையும் மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாரு.
இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் பாட்காஸ்ட்லையும் பின்னூட்டத்தில் கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்க. இது மாதிரி பல பாட்காஸ்டுகளை கேட்க ஐவிஎம் பாட்காஸ்ட் டாட் காம் இணையதளத்துக்கு வாங்க, இல்லை ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.